தாரகனின் கிரவுஞ்ச மலை பற்றிய கதையை காண்போம். ஏழு கடல் போல எழுந்த முருகப்பெருமான் சேனைகள் களத்தில் முன்னேறின. எதிரே காணப்பட்ட கிரவுஞ்ச மலை சூரபன்மனின் உறவினான கிரவுஞ்சன் ஆட்சி செய்தது. அதைக் கண்ட அமரர்கள் அஞ்சினாலும் முருகப்பெருமான் மனம் அமைதியாக இருந்தார். பிரம்மரிஷி நாரதர் வந்து தேரில் எழுந்த முருகப்பெருமான் முன் நமஸ்காரம் செய்தார். இவர் கிரவுஞ்ச மலை, தாரகன் மற்றும் மாயாபுரி பற்றிய விவரங்களை கூறினார். கிரவுஞ்சன் மாய வித்தைகளில் தேர்ச்சி பெற்றவர். அவன் பக்கத்தில் தாரகன், மகாபாபி மற்றும் மாயாபுரி ஆகியோர் இருக்கின்றனர். அவர்கள் தேவர்களையும் தவசி ரேஷ்டர்களையும் துயரப்படுத்துவதில் வல்லவர்கள். முருகப்பெருமான் முகம் மலர்ந்து, நாம் முதலில் தாரகனை வெல்வோம் என்று தீர்மானித்தார். வீரவாகு, நீ முன்னே புறப்படு, மாயாபுரியான கிரவுஞ்சமலையை அழிக்கவும் என்று அதனை சொல்லி வீரர்களை அனுப்பினார். வீரர்கள் அச்சமின்றி புறப்பட்டனர். தாரகன் தனது ரதத்தில் அமர்ந்து அசுரப் படைகளை களத்தில் கொண்டு வந்தார். நான்கு கோட்டை வாயிலிருந்து அசுரப் படைகள் புறப்பட்டு போர் வடியில் இறங்கிவிட்டன. வீரர்கள் தன்னம்பிக்கையுடன் எதிரிகளை முற்றாகத் தாக்கினர். தலைகள் உருண்டன, மலைகள் பிளவுபட்டு வெற்றி முழக்கங்கள் இருவரின் சக்தியை வெளிப்படுத்தின. தாரகன் பல அஸ்திரங்களை பயன்படுத்தினாலும் வீரபாகு மற்றும் நவ வீரர்கள் எதிர்த்தனர். வீரகேசரி தாரகனை நுணுக்கமாக தாக்கினான். தாரகன் தனது சக்தியால் தாக்கினாலும் கிரவுஞ்ச மலையை வீரவாகு மற்றும் வீரபாகு சிதைத்தனர். இப்புராணத்தின் முழு கதையையும் Divine Puranam சேனலில் கேட்டு மகிழவும். இத்தகைய தெய்வீக கதைகளை தொடர்ந்து கேட்க Divine Puranam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.